அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் காணப்போகும் புனித தலம் சென்னை மயிலாப்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கேசவ பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் சென்னை வைஷ்ணவ சமயத்தின் மையம் என்று சொல்லப்படக்கூடிய அளவு சிறப்புடையது. இங்கு பெருமாள் அழகிய சாந்தமான கேசவ பெருமாள் வடிவில் தாயார் கண்ணமங்கை தாயாருடன் அருள் புரிகிறார். வரலாறு மற்றும் சிறப்புகள். மயிலாப்பூர் பகுதி மிகவும் பண்டைய வரலாற்று சிறப்பு மிக்கது. பல்லவர்கள் காலத்தில் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. கேசவ என்ற நாமம் மயிர் போன்ற அழகிய ஜடைகள் உடையவர் என்கிற பொருளை குறிக்கிறது. பெருமாள் இங்கு சாந்த சௌந்தரியமயமான ரூபத்தில் அருள் புரிகிறார். தாயார் கண்ணமங்கை நாச்சியார் எப்போதும் பக்தர்களின் வேண்டுகோளை நிறைவேற்றுபவர். ஆலயம் கட்டிடக்கலை. ஆலயத்தின் ராஜகோபுரம் மிக அழகாகவும் உயரமாகவும் உள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் பக்தர்களின் மனதில் அமைதி ஏற்படும். கருவறையில் ஸ்ரீ கேசவ பெருமாள் அருள்மூர்த்தி, கண்ணமங்கை தாயார் சந்நிதி, ஆண்டாள் சந்நிதி, சனீஸ்வரர் சந்நிதி ஆகியவை உள்ளன. கோவிலின் சுவர்கள் அழகிய சிற்பங்கள், வண்ண அலங்காரங்களால் சிறப்பிக்கப்பட்டுள்ளன. ஸ்தல புராணம் மற்றும் கதைகள். பண்டைய கதைகளின்படி மயிலாப்பூர் பகுதி முனிவர்கள் ஆழ்வார்கள் வாழ்ந்த புனித நிலம். 10ஆம் நூற்றாண்டு தொடங்கி வைஷ்ணவ சமய வழிபாட்டின் மையமாக இந்த ஆலயம் விளங்கியது. கேசவ பெருமாளை வணங்கும் பக்தர்களின் மனதில் பயம் நீங்கி சாந்தி கிடைக்கும். திருமங்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்களின் பாடல்களும் இங்கு பாராயணம் செய்யப்படும். திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள். பிரம்மோற்சவம் ஆண்டு முழுவதும் மிக முக்கியமான விழா. பவித்ரோற்சவம் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் மிகப்பெரிய திருவிழா. ஆண்டாள் திருவிழா, கோடை உற்சவம் ஆகியவை மிக விமரிசையாக நடைபெறுகின்றன. தினசரி பூஜைகள் காலை, மதியம், மாலை, இரவு என சீராக நடைபெறுகின்றன. பக்தர்கள் நம்பிக்கை. கேசவ பெருமாள் தலத்தில் வணங்கும் பக்தர்களுக்கு மன அமைதி, குடும்ப நலன், தொழில் முன்னேற்றம், பிள்ளை பாக்கியம், கல்வி வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும் என நம்பப்படுகிறது. பல பக்தர்களின் அனுபவங்கள். வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை, இங்கு பிரார்த்தித்த பின் முன்னேற்றம் ஏற்பட்டது. நோய் குறைந்து மனதில் அமைதி ஏற்பட்டது. பயண வழிகள். இந்த கோவில் சென்னை மயிலாப்பூர் பகுதியில் உள்ளது. அருகில் கபாலீஸ்வரர் கோவில், சந்தோம் பசிலிக்கா போன்ற புகழ்பெற்ற தலங்கள் உள்ளன. பஸ், ரயில், மெட்ரோ போன்ற அனைத்து போக்குவரத்து வசதிகளும் எளிதில் கிடைக்கின்றன.
அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ கேசவபெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் அமைதி, செல்வவளம், குடும்ப நலன் கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஸ்ரீ கேசவபெருமாள் அருள் உங்களோடு இருக்கட்டும்.